ஜமாத் இஸ்லாமி, DA போன்றவர்கள் நாங்க meeladh கொண்டாட மாட்டோம், ஆனா மேல போட்டா போய் பயம் பண்ணுவோம். இப்படிதானே? நாங்க கந்தூரி கொடுக்க மாட்டோம், கொடுத்தா நாங்க தின்னுவோம். நாங்க mouloodu படிக்க மாட்டோம், படிக்கிற இடத்துக்கு போனா உட்கார்ந்திருப்போம். ஏழுமா இப்படி இருக்க? இவ்வளவு நேரம் நான் உங்களுக்கு சொன்னேன், நபிகளாரை நேசிக்கிற ஒரு மனிதன் meeladh விழா கொண்டாடலாமா? சஹாபாக்களை நேசிக்கிற மனிதன் meeladh விழா கொண்டாடலாமா? எல்லாம் குர்ஆன் ஹதீஸுக்கு முரண்பட்ட வழிகட்டு சிந்தனை என்பதை பார்த்தோம். இப்ப நபிகளாருடைய குர்ஆன் ஹதீஸை புறக்கணிக்கக்கூடிய meeladh விழா மஜ்லிஸ்ல கலந்து கொள்ளலுமா? meeladh விழா மேடை கேளுமா? meeladh விழா உதவி கொடுக்கலுமா? ஒன்றும் செய்யல. அல்லாஹ் அல் குர்ஆனிலே வெளிப்படையாக சொல்கிறான், வகத் நஸ்ஸல அலைக்கும் ஃபில் கிதாபி அன் இதா சமிஅதும் ஆயாத்தில்லாஹி யுக்ஃபரு பிஹா வ யுஸ்தஹ்ஸஉ பிஹா ஃபலா தக்உது மஅஹும். அல்லாஹ் நபிகளாரை பார்த்து சொல்றான், நபியே உங்களுக்கு அல்லாஹ் அல் குர்ஆனில் இறக்கி வைத்தது என்ன தெரியுமா? அல் குர்ஆனில் இறக்கி வைத்தது என்ன தெரியுமா? அல்லாஹ்வுடைய வேத வசனங்கள் புறக்கணிக்கப்படுகிற இடம், அல்லாஹ்வுடைய வேத வசனங்கள் இழிவுபடுத்தப்படுகிற இடத்தில் நீங்கள் கண்டால் அவர்களோடு நீங்கள் உட்காரக்கூடாது, அவர்களோடு நீங்கள் உட்காரக்கூடாது. இப்ப நான் உங்களுக்கு சொன்னேன், அபூலஹப் பெருநாள் meeladh கொண்டாடினானதுக்காக கொண்டாடினா தப்பத்தி ஏதாவது சூறா அவமதிக்கிறதா இல்லையா? யூதர்களை பின்பற்றி meeladh விழா கொண்டாடினா ரசூலுல்லாஹ் சொன்ன ஹதீஸை புறக்கணிக்கிறதா இல்லையா? இவ்வளவு குர்ஆன் வசனங்கள் ஹதீசுகள் புறக்கணிக்கப்படுகிற இந்த meeladh விழா மேடையில் உட்காரலாமா? ரசூலுல்லாஹ் அல்லாஹ்வுடைய இடத்துல வைக்கிற mouloodu படிக்கிற இடத்துல உட்காரலாமா? ஷிர்க்கை நிறைவேற்றுகிற கந்தூரி மஜ்லிஸ்ல உட்காரலாமா? உட்கார்ந்தா நபிகளாருக்கு சொல்றா, நீ உட்காராதே, குர்ஆன் வசனம் புறக்கணிக்கப்படுகிற இடத்துல உட்காராதேன்னு நபிகளாருக்கு சொல்லும் பொழுது நான் நீங்கள் உட்காரலுமா? கலந்து கொள்ளலுமா? பொருளாதார உதவி செய்யலுமா? இந்த வார ரபியுல் அவ்வல் பிறந்த தினத்துக்கு கடையை மூடலுமா? கடையை மூடலுமா? எந்த விதத்திலையும் ஒத்து போகக்கூடாது. போன என்ன தெரியுமா? நீங்கள் அப்படி அமர்ந்தால் இன்னக்கும் இதம் மிகுருகும், நீங்களும் அவங்கள போலதான். பாவம் செஞ்சதுல நீங்களும் சமன், meeladh கொண்டாடினது நீங்களும் சமன், கந்தூரி கொடுத்ததுல நீங்களும் சமன், சுப்ஹானல்லாஹ் படிச்சதுல நீங்களும் சமன். அல்லாஹ் சொல்றான். விளங்குதா உங்களுக்கு? எனவே தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்கள், குர்ஆன் ஹதீஸுக்கு முரணான, குர்ஆன் ஹதீஸை கேவலப்படுத்துகின்ற எந்த காரியம் நடந்தாலும் அந்த மஜ்லிஸில் அமரக்கூடாது என்பது நபிகளாருக்கு அல்லாஹ் சொன்ன பொதுக்கட்டளை. எனவே meeladh சம்பந்தப்பட்ட எந்த நிகழ்வுக்கும் உதவி செய்கிறதோ, வக்காலத்து வாங்குறதோ, குரல் கொடுக்கிறதோ எதுவும் கூடாது. உள்ளத்தால வெறுப்பது எங்களை ஈமான பாதுகாக்க வேண்டிய ஒரு கடமை இருக்குதுன்றதை உள்ளத்தில் ஆழமாக நிறுத்திக் கொண்டு, இந்த meeladh விழா என்பது நபிகளாரை நேசிக்கிற ஒரு மனிதன் செய்யக்கூடாத ஒரு காரியம் என்றதை உள்ளத்தில் ஆழமாக நிறுத்திக் கொண்டு, நான் சொன்ன இந்த அடிப்படைகளை நீங்க ஆழமாக பாருங்க, சிந்தனையோட பாருங்க. உங்களோட வாழ்க்கையில meeladh சம்பந்தப்பட்ட எல்லா நிகழ்வையும் வெறுங்க. உங்களோட குடும்பத்தவர்களுக்கு சொல்லுங்க, உங்களோட நண்பர்களுக்கு சொல்லுங்க, எல்லாருக்கும் சொல்லி meeladh விழா இஸ்லாமிய சமூகத்தில் தூக்கி எறியக்கூடிய ஒரு நிலையை முஸ்லிம் சமூகத்தில் உருவாக்குவோம். வல்லவன் ரஹ்மான் என்னையும் உங்களையும் நபிகளாரை சரியாக நேசித்து நபிகளாரை வாழ்க்கையில பின்பற்றி நடக்கின்ற உண்மையான முஸ்லிம்களாக வாழ்ந்து மரணிக்கிற பாக்கியத்தை வல்லவன் ரஹ்மான் எனக்கும் உங்களுக்கும் எல்லா ஈமானிய உறவுகளுக்கும் தந்தருவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.